பாஜக கொடிகள் எத்தனை பறக்கின்றதோ, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பயணத்தில் பறக்கின்றதோ, அதே அளவிலான விசிகா கொடிகள் பறக்குமா? சவுத்தில் வந்து அதிமுக வீக்காக இருக்கு. நீங்கள் பாருங்கள், மதுரையில் என்ன காட்ட போகிறாங்க, தேனியில் என்ன காட்ட போகிறாங்க, திருநெல்வேலியில் என்ன காட்ட போகிறாங்க மாசுன்றதை பாருங்கள்.
பாஜகவுடைய அந்த செயல்பாட்டை, அந்த கோயம்புத்தூர்ல அவங்க கொடுத்த அந்த பங்களிப்பை, ஒத்துழைப்பை அப்ரிஷியேட் பண்றீங்களா? அதை பத்தி சில வார்த்தைகள்.
ரியலி ராயல் சல்யூட்டுங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் பாஜக என்பது எங்களுடைய கூட்டணி கட்சி, எங்களுடைய தோழமை கட்சி அப்படின்னு நாங்கள் பார்க்கும் பொழுது பாஜக எங்களுடைய நண்பர் அப்படின்ற வகையில் எங்களுக்கு பலம் தான், சுமை கிடையாது.
ம்.
அதிமுக இப்படி ஆகிவிடும், அதிமுகவை பாஜக இது செய்துவிடும், அது செய்துவிடும், இது நீங்கள் ஏன்டா சொல்கிறீங்க, நீங்கள் ஏன்டா கவலைப்படுறீங்க?
திமுக கூட்டணி கட்சி. ம்.
நீங்கள் திமுகவோட கூட்டணியாக இருக்கீங்க, நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. அதுவும் முக்கியமாக பாஜகவோட நாங்கள் சேர்ந்து விட்டோம் என்றால் ஈஸியாக ஜெயிப்போன்ற நிலையில் இருக்கீங்க நீங்கள்.
ஈஸி.
நீங்கள் ஏன் ரொம்ப ஆதங்கப்படுறீங்க? அவ்வளோ நல்லவங்களா நீங்கள்?
ஓகே.
திமுகவாவது எதிர்கட்சியில் வருமா வராதான்ற ஒரு விவாதம் வைக்கலாம்.
ம்.
கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய இந்த தொங்கு சதைகள் மொத்தமாக அப்புறப்படுத்தப்படுவார்கள், டெபாசிட்டை இழப்பா இழப்பார்.
எம்எல்ஏ கூட வர மாட்டாங்களா? அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட மரியாதைக்குரிய நண்பர் Kishore K swamy அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட நேத்துல இருந்து நடந்திருக்கிற சில சம்பவங்களை பத்தி கேட்க போறோம். வணக்கம்.
வணக்கம்.
என்ன அவர் பயங்கரமா பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் அள்ளுது, ஒரே உற்சாகம், ரத்தத்தின் ரத்தங்கள் மத்தியில பாக்குறோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரோட் ஷோ, ஒரு பக்கம் அவர் வந்து கலாச்சி தள்ளுறாரு இபிஎஸ். அவர் வேற ஏதோ எல்லாம் ரெடியா இருந்துக்காங்க. திமுக காரங்கெல்லாம் போன் பண்ணுவாங்க, போன் நம்பர்லாம் கொடுத்துடாதீங்க, நீங்க ஆள் இல்லாத நேரத்துல வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாரு. என்ன
ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்லேயே இல்லைங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்லேயே அதிமுககாரங்க பட்டையை கிளப்பியிருக்காங்க.
இல்ல, இது நீங்க கொடுத்த டிப்ஸா? உங்க வீடியோல தான் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருப்பீங்க. ம்.
தேர்தல் வரும் பொழுது அப்போவே பார்த்தீங்கன்னாக்க, ஏன்னா கால் ரூபாய்க்கு பற்ப ப பற்பொடி, கருணாநிதிக்கு செருப்படி, சரியா?
ம். ஆ. அப்படிலாம் பேசினீங்களா?
இது இது தேர்தல் பிரச்சாரம் அப்போது, சரியா?
நல்ல பிரச்சனை, பயங்கரமான பிரச்சாரமா இருக்கு.
அதே மாதிரி பிள்ளையோ பிள்ளை என்று பிள்ளையோ பிள்ளை என்று மகன் நடிக்கிறான், கொள்ளையோ கொள்ளை என்று அப்பன் நடிக்கிறான்.
ஆ. இதெல்லாம் நீங்க எழுதுற கவிதைகள்.
இதெல்லாம் அப்போ அதிமுக பிரச்சாரமாக தேர்தல் யுக்தியாக மக்கள் முன்னாடி கொண்டு போனது, சரியா?
ஆ. அப்படித்தாங்க அந்த கள்ளத்தனம் செஞ்ச அப்படின்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டு நீங்க எழுதி ரிலீஸ் பண்ணி விட்டீங்க.
ஆமா,
அப்புறம் சீமான் அதை பாடினாருன்னு சொல்லி அவரை பிடிச்சி எல்லாம் கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாங்க. நீ கள்ளத்தனம் செய்த கிராதகன் கருணாநிதி அப்படின்னு சொன்னா, அதுக்கப்புறம் சில வார்த்தைகள்லாம் வருகிறது. இந்த வார்த்தை தவறான வார்த்தைனா, இந்த வார்த்தையே கருணாநிதியே பயன்படுத்தியிருக்காரு
தொண்ணூத்தி மூணு வயசு வரைக்கும் பயன்படுத்தியிருக்காரு.
பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னும் பொழுது அதை வந்து நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்பொழுது இந்த ஆட்டமெல்லாம் ஆடலாம். நீ ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் கூட, ஏனென்றால் நீ ஆட்சி அதிகாரத்தில் உச்சாணி கொம்பில் இருந்த பொழுது, அதாவது திமுக மட்டும் நூற்றி எண்பத்தி மூணு தொகுதிகள் வெற்றி பெற்று நூற்றி எண்பத்தி மூணு தொகுதிகளில் அஞ்சு பேர் எடுத்துருங்க,
ம். தொண்ணூத்தாறா?
எழுபத்தி ஒன்றுங்க, எழுபத்தி ஒன்று தேர்தலில் நூற்றி எண்பத்தி மூணு தொகுதிகளில் ஜெயிச்சிச்சு.
தொண்ணூ ம். ம்.
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு தொகுதி எடுத்துருங்க.
இவர் எம்ஜிஆர் அவர் கூட வந்தவங்கெல்லாம், மதிவாணன் அவங்க இவங்க எல்லாம் வந்தவங்கெல்லாம் எடுத்திங்கன்னா, அப்போ அப்பவும் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது தொகுதிகள், நூற்றி எழுபது தொகுதிகள் அப்படின்னு தனி பெரும்பான்மையோடு இங்கே இருந்த திமுகவையே நாம் எதிர்த்திருக்கோம் அதிமுகவை.
ஓகே, ஓகே. ஆ. நீங்க.
சரியா?
ஆ.
நாமனா நம்ம எல்லாரும் தான் எதிர்த்திருக்கோம்.
ம்.
அதிமுக எதிர்த்துக்குதுன்னா நம்ம எதிர்த்த மாதிரி தானே அர்த்தம்.
ம்.
இன்றைக்கி நான் சிறைக்கு போனேன், அன்றைக்கி யாரோ சிறைக்கு போனாங்க.
நான்லாம் அ.
ஏன் நம்ம சைதை துரைசாமி எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அது எலுமிச்சம்பழத்தை, இது என்னன்னா என்ன கருணாநிதி அவருடைய வீட்டுக்கு வெளில வராரு, இப்போ புரட்சி தலைவரை இவங்க வெளியேற்றிட்டாங்க, அதாவது கட்சியிலேருந்து வெளியேற்றிட்டாங்க.
ஆமா. அந்த எலுமிச்சம்பழம் கதை என்ன அது? ம். ம்.
அப்போது வரும்பொழுது இவர் என்ன சொல்கிறாருனாக்க, புரட்சி தலைவர் என்ன சொல்கிறாருனாக்க, நாங்கள் வந்து நீதி கேட்கும் பயணம் மேற்கொள்ளப் போகிறேன் பொழுது, நீதி கேட்கும் கேட்கும் பயணம் மேற்கொள்ளக்கூடியவர்களுக்கெல்லாம் நான் ஒரு ம ஒரு இதை கொடுக்குறேன் அப்படின்னு அவர் கையில் இருந்த எலுமிச்சம்பழத்தை கொடுத்து காண்பித்து, பத்திரிகையாளரிடம் காண்பித்து, இந்த எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்தி கொள்ளட்டும் கருணாநிதி பத்திரிகையாளர்கிட்ட சொல்கிறாரு.
ம். ம். யார் சொன்னது? ஓ! சரி. எம்ஜிஆர் குரூப் அவருடைய குரூப்க்கு சொல்றாரு.
சரியா?
அ.
அவங்க அவங்க என்ன சொன்னாங்க, நான் நீதி கேட்கும் பயணத்தை மேற்கொள்ளப் போகிறேன். அவர் கேள்வி கேட்கிறார், கணக்கு கேட்கிறார். கணக்கு கேட்பவர்களுக்கு நான் ஒரு வைத்தியம் சொல்கிறேன் அப்படின்னு கையில் இருந்து, அப்போ யாரோ எலுமிச்சம்பழம் ஒரு கையில் இருந்தது போல இருக்கு, ராசிக்காக வச்சிருப்பாரோ நமக்கு தெரியாது, அதை கொடுத்து இது மாதிரி அப்படின்றார்.
ஆ. ம். ம். ம்.
இதை கேட்ட உடனே கொதிச்சு போயிடுறாங்க எம்ஜிஆர் ரசிகர்கள்லாம்.
ம். ம்.
அதில் சைதை துரைசாமி இருக்கார்.
ம்.
அவர் ஒரு மிகப்பெரிய ரசிகர், அவர் எம்ஜிஆர் அவர்களுடைய மிகப்பெரிய தொண்டர், ரசிகர் எல்லாமே.
ம். தொண்டர், ரசிகர் வாட்டெவர். ஆ. ம்.
சரியா?
ம்.
அவர் என்ன பண்ணுறாரு, சைதாப்பேட்டில் கூட்டம் நடக்குது, கருணாநிதி பேசிக்கிட்டு இருக்காரு மேடையில்.
ம். ம். ம்.
அங்கே மாலை ஒரு எலுமிச்சம்பழம் மாலையோட மேலே ஏறுகிறார் மேடையில்.
மரியாதை செய்யறதுக்கு.
மேடையில் ஏறி இதை மாதிரி நாங்கள் வந்து அங்கே பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு நிமிஷம்தான் அப்படி கண் அசர அசக்கிற அந்த அந்த அசர்ற அந்த சமயத்தில் இவர் உடனே, இது மாதிரி கருணாநிதி வந்து இது மாதிரி எலுமிச்சம்பழத்தை காண்பித்து எங்கள் தலைவருக்கு வைத்தியம் பார்க்கிறேன் என்று சொல்கிறார்.
ம். ம். ம்.
கருணாநிதிக்கு இந்த மாலையை கொடுக்குறோம், இதில் இருக்கக்கூடிய அத்தனையும் எடுத்து அவர் தலையில் தேய்த்து கொள்ளட்டும் அப்படின்னு போட்டுறார் மாலையை. கருணாநிதி, ஆமாம், கருணாநிதி கழுத்தில் போட்டுறாரு.
அப்படியே நடந்துருச்சு.
கழுத்தில் போட்டோன்னே அந்த மாலையை தூக்கி கீழே போட்டு கருணாநிதி ஏன் இவனை சும்மா விடாதீங்க அப்படின்றாரு.
ஆ.
அப்போ அடித்து தூக்கி கொண்டு போய் அடித்து ரத்த வெள்ளத்தில் போய் போட்டுறாங்க.
ஆ.
அப்போது
அப்ப வந்த பேரு தான் ரத்தத்தின் ரத்தங்கள்.
அப்போ பார்த்தீங்கன்னா அவரை வந்து முதல் தியாகி
ஆ. ம்.
அப்படின்னு இவரே சொல்கிறார். யார்? புரட்சித் தலைவரே குறிப்பிடுறார்.
ம்.
இதெல்லாம் வரலாறு. நூற்றுக்கணக்கான ரத்தத்தின் ரத்தங்கள் கொலை செய்யப்பட்டார்கள்.
சரி. ஹிஸ்டரி.
சரியா? இது இந்த இந்த மாதிரியான ஒரு வரலாறு இருக்குன்னும் பொழுது நாம் என்ன சும்மாவா இருப்போம்?
ம். சரி, ஏதோ வேல காட்டுறீங்க நேத்திருந்து.
திமுக காரனை வந்து திமுக காரன் நான்கரை ஆண்டுகள் அவனால் என்னென்ன முடியுமோ அவன் வித்தையெல்லாம் காட்டினான். இப்போ தேர்தல் வரப்போகுது. இந்த எட்டு மாதம் நாங்கள் எங்கே வித்தையை காட்டுவோம்ல?
சரி, பயங்கரமா கூட்டம். கூட்டம்லாம் குறை சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்ல. எல்லாருமே பாரு உண்மையிலே தெரியல.
எங்கேருந்து வந்தாங்கன்னு யாருக்கும் தெரியல. எங்கே தேனீக்கள் கூட்டம் மாதிரி எங்கேருந்து வந்தாங்கல்ல?
வந்திருக்காங்க.
இதே ஜூலை மாதம் இதே ஜூலை மாதம் இப்போ நேற்றுக்கு நடந்தது இல்லையா, அதே மாதிரி பதிமூன்று ஜூலை ரெண்டாயிரத்தி பத்து கோவையில் போராட்டம் நடக்குது.
ம். ஓகே.
அப்பவும் இதே மாதிரி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதிமுக சோர்ந்து போயிருக்கிறது, எதிர்கட்சியாகவே செயல்படவில்லை. அம்மா வந்து ஆமாம் அம்மா கொடநாட்டில் வந்து அவங்க அம்மா வந்து கொடநாட்டிலே ஓய்வு எடுத்து கொண்டிருக்கிறார், அறிக்கையை மட்டுமே விட்டு கொண்டிருக்கிறார்.
இப்ப பேசிட்டு இருக்கிற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. ம்.
இதே விகடன் இப்போ சோஷியல் மீடியாவில் பேசுகிறாங்க இவங்கெல்லாம் யார், மூத்த பத்திரிகையாளர் மணி, அப்புறம் எக்ஸட்ரா எக்ஸட்ரா இவங்கெல்லாம் பேசுகிறாங்க இல்லையா.
ம்.
இப்படி இருந்தால் அந்த கட்சி எப்படி உருப்படும், இப்படி இருந்தால் எப்படி தேரும் அப்படின்ட்டு அழகிரி சொன்னார். அதிமுக என்ற கட்சியே காணாமல் போய்விடும் ரெண்டாயிரத்தி ஆமாம், நீங்கள் அழகிரி எங்கே இருக்கார்?
ம். மு க அழகிரியா? ம்.
சரியா?
ரெண்டாயிரத்தி பத்துல.
ரெண்டாயிரத்தி பத்தில் மு அதிமுக என்ற கட்சியே காணாமல் போய்விடும் அப்படின்னு சொல்லிட்டு, சரியா?
ம்.
அப்போ எல்லாம் சோர்ந்து போயிருக்காங்க. அந்த சமயத்தில் இவன் கொடநாட்டிலேருந்து கோயம்புத்தூர் வராங்க.
பதிமூணு ஜூன் ஜூலை
பதிமூணு ஜூலை கூட்டம் எங்கே? இதே கோவையில் ஒரு அஞ்சு மாவட்ட செயலாளர்கள் அரேஞ்ச் பண்ணாங்க.
கோயம்புத்தூர்ல
ஆட்களை வந்து இறங்கிட்டாங்க மக்கள். எங்கே இப்போ கூட்டினாங்கல்ல தேனீக்கள் மாதிரி, அந்த மாதிரி வந்துட்டாங்க எல்லாம். அதிமுக காரனை பொறுத்த வரைக்கும் நான் திரும்பவும் சொல்கிறேன், அது எப்போவுமே நான் சொல்லக்கூடியது தான். அதாவது என்னென்னா, அவன் ஒரு இஸ்திரி தொழிலில் இருப்பான், இல்லை அவன் ஒரு சலவை தொழிலாளியாக இருப்பான், இல்லை ஒரு ஏதோ ஒரு சின்ன ஒரு பொட்டி கடை வச்சுருப்பான், இல்லை இது மாதிரி இல்லை கொளுத்து வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பான்.
கடை வச்சிருப்பாங்க. ம்.
இந்த மாதிரி இருக்கக்கூடியவன் தான் இவன் எல்லாம் வந்து எம்ஜிஆரை பார்த்து, எம்ஜிஆருடைய உழைப்பை பார்த்து, எம்ஜிஆர் உடைய பாடல்களை பார்த்து, இதெல்லாம் வந்து பார்த்து, இல்லை அம்மா என்னென்ன செஞ்சாங்களோ அவங்களோட திட்டங்கள் இதில் பெனிஃபிட் அடைஞ்சு இப்படிலாம் வந்தவர்கள். இவங்க எல்லாரும் என்னென்னா என்ன ஒரு சைலண்ட்டு க்ரௌட், சரியா? இவங்க எப்போ சுறுசுறுப்பாவாங்கன்னா தேர்தல் வரும்பொழுது.
ம்.
எப்போவும் தேர்தலுக்கு நாலு நாள் முன்னாடி அந்த வெறப்பாக இருக்கிற இதை வந்து வேட்டியை எடுத்து கட்டுவான்.
ம். வேட்டிய ம்.
எது கரை வேட்டியை கட்டி போய் வேலை பார்ப்பான். தேர்தல் முடிஞ்சு அடுத்த நாள் அந்த வேட்டியை மடித்து வச்சுட்டு அவன் வேலையை பார்க்க போயிடுவான். அது அவன் தொழிலை பார்க்க போயிடுவான்.
பொழப்பு பார்க்க கட்சி வச்சு சம்பாதிக்கிறது, அரசை வச்சு சம்பாதிக்கிறது.
யார் அவன் தொழிலை பார்க்க போயிடுவான். சரி, இது வந்து அதிமுகவுடைய டிஎன்ஏ, சரியா?
சரி, ரைட்டு, இது இருக்கட்டும்.
அதிமுகவுக்குன்னு எனர்ஜி, it's sleeping giant. நான் எப்பவுமே சொல்லுவேன், அது உறங்கி கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி. அப்படி அது அதுக்கு தட்டி எழுப்ப வேண்டும் என்றால், அதுவும் தேர்தல் வரும்போது, பொது தேர்தல் ஏன் பதினோரு சட்டமன்ற பொது தேர்தல் இல்லை, பதினோரு சட்டமன்ற பொது தேர்தலில் ஏழு சட்டமன்ற பொது தேர்தலில் வெற்றி பெற்றிருக்குன்னா அது எப்படி இருந்திருக்கணும் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எல்லாருமே என்ன சொன்னாங்க தெரியுமா? முப்பது தொகுதிக்கு மேலே வெ வெற்றி பெறாதுன்னாங்க அதிமுக.
அந்த கடைசி அந்த இதில் ஒரு எழுச்சி வந்துச்சு பாருங்க. அதுலேயும் டிடிவி தினகரன் இந்த இதில் வந்து போனது. அது மட்டும் இல்லாமல் அந்த பத்து புள்ளி அஞ்சு அப்படின்றத வந்து தவறான ஒரு பரப்புரை, அதாவது கடைசி நிமிஷத்தில் அதை பண்ணாமல் கொஞ்சம் முன்னாடியே பண்ணி அதற்கான சரியான பரப்புரையை கொண்டு போயிருந்தாங்கன்னா சவுத்தில் இன்னும் அதிகமான தொகுதிகளை ஜெயிச்சிருக்க முடியும்.
அது ஒண்ணு. பிரேமலதா அவர்கள் இருந்திருந்தாங்க, இருந்திருக்கலாம்.
சரியா?
ம், ம்.
அது ஏதோ ஒரு இதில் மிஸ் அவுட் ஆயிடுச்சு. அந்த முறை மிஸ் ஆனதை இந்த முறை நாங்கள் பிடிப்போம் அப்படின்றத நம்ம சொல்கிறோம்.
அப்படின்னு நீங்க நம்புறீங்க.
நம்புறோன்றத விட அதுதான் வந்து நீங்கள் பார்க்குறீங்க.
ம். சரிங்க. அது அதுக்கு அடுத்தபடியா நான் அந்த ரேலி, அந்த கூட்டம், நீங்க காட்டின மாசு, அது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு நிறைய தாமரை கொடிகளை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இங்க சோசியல் மீடியால பார்த்தா இது கூட்டணி ஜெல் ஆகாது, அடிச்சுக்கிறாங்க, புடிச்சிக்கிறாங்கன்ட்டுலாம் போயிட்டு இருக்கிற மாதிரி ஒரு பேச்சு ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்க. அங்க கிரவுண்ட்ல பாத்தீங்கன்னா உங்க ரெண்டு இந்த கட் இப்போதைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிற இந்த ரெண்டு கட்சி தான் வச்சுக்கோங்களேன். அப்படி ஒரு ஆதரவு அவங்க சைட்ல இருந்தும் ஒற்றுமையாக நயினார் அவர்கள் முதற்கொண்டு எல்லாம் வந்து கலந்துக்கிறத பார்க்க முடிஞ்சுச்சு. எப்படி என்ன பண்ணீங்க, என்ன பேச்சுவார்த்தை நடத்தி எப்படி கொண்டு வந்தீங்க?
அதாவது இங்கே நீங்கள் புரிஞ்சுக்கணும், நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறாங்க அவரை. அவர் ஒரு கிரவுண்ட் பொலிட்டிஷியன். எந்த அளவுக்கு இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டுகள் அரசியல் பயணம் இருக்குது அப்படின்னாக்க நிகரான ஒரு அரசியல் பயணத்தை கொண்ட ஒரு நபர் தான் நயினார் நாகேந்திரன். சரியா? வேறு கட்சியில் இருந்திருக்கிறார், அந்த கட்சியிலிருந்து இப்போது இந்த கட்சிக்கு வந்திருக்கிறார் என்றாலும் கூட அந்த அடித்தளத்தை எப்படி கொண்டு போகணும், அவரே ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார் பாருங்க, நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரியல எனக்கு, அந்த பேட்டியில் சொல்லியிருப்பார். அதிமுகவுடனான சுமூகமான உறவுன்னா ஏங்க எனக்கு கிளைச்சலாளர்கள் எல்லாம் தெரியுங்க அதிமுகவில்.
அது பெரிய பிளஸ் இல்லையா உங்களுக்கு?
நான் ஃபோன் பண்ணி நான் கேட்பேங்க, ஒரு இடத்துல வேலை செய்யலாம், ஏன் வேலை செய்யலாம் நல்லா ஃபோன் பண்ணி கேட்க முடியும், அந்த அளவுக்கு எனக்கு உரிமை இருக்குது.
ம். ADMK காரங்கிட்டே கேட்க முடியும்.
ஆமாம் சொல்லுங்கள் பண்ணையாரு அப்படின்னு தான் அவங்களும் பேசுவாங்க. ஏன்னா அவங்களும் நம்ம ஆளுன்னு பார்க்கறக்கூடிய ஒரு இடம் இருக்குது.
ம்.
அதனால் அதிமுக பாஜக அந்த அந்த ஜெல் ஆகாது ஜெல் ஆகாது ஜெல்லெல்லாம் ஆகாமல் இல்லை.
இல்லைங்க, பார்க்க முடிஞ்சுச்சு.
இன்னைக்கு இன்னைக்கு பாஜகவுடைய கொடிகள் அத்தனை பறக்கின்றன. நான் நான் வந்து சவால் விட்டு கேட்கிறேன், ஸ்டாலினுடைய அல்லது இப்போ நாளைக்கு கரூரில்
ம்.
போப்புறாப்புல யார் சின்னது உதவாநிதி, எதுக்குன்னா ஏதோ ஒரு திட்டத்தை திறப்பு திறந்து வைப்பதற்காக உதவாநிதி
ம். யாருங்க? யாரு? அப்படின்னா
துணை துணை பொம்மை அவர் போகிறாரு என்ன சரியா, ஏதோ ஒரு திட்டத்தை த திறந்து வைக்கிறதுக்காக, அதுவும் அரைகுறையாக முடிக்கப்பட்ட திட்டத்தை திறந்து வைக்கிறதுக்காக. நாளைக்கு நான் கேட்குறேன், சவால் விட்டு கேட்குறேன், பாஜக கொடிகள் எத்தனை பறக்கின்றதோ எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பயணத்தில் பறக்கின்றதோ அதே அளவிலான விசிகா கொடிகள் பறக்குமா?
பறக்க விடணுமே.
முடியுமா?
ஏங்க அதான் தோரணம் கட்டிட்டு இருந்தாலே அதை தனியா கிழிக்கிறாங்கன்னு சொல்றாங்களே.
அப்புறம்
சரி ரைட்டு.
அப்போ எந்த கூட்டணி ஜெல் ஆகியிருக்கு, எந்த கூட்டணி ஜெல் ஆகலை
சரி ரைட்டு, இந்த ஏரியாவை என்னால் புரிஞ்சிக்க முடியுது. இப்போ கோயம்புத்தூர் பொதுவா கொங்குனாலே இவங்க தான் கிங்கு அப்படின்னு சொல்லி ஒரு ரைமிங்கா சொல்லுவாங்க.
இல்லையே?
இருங்க வரேன் வரேன்.
அங்கதான் பத்து ரூபா பாலாஜி பெரிய கிங்கா இருக்காரு.
இல்லைங்க, வழக்கமா கோயம்புத்தூர்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணிரும். Bjp யும் ADMK யும் சேர்ந்தா இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே பண்ணிடுவாங்க, பத்துக்கு பத்து அடிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு இது இருக்கும்.
நான் இப்ப என் கேள்வி என்னன்னா, இப்ப நீங்க ரொம்ப சேஃபான ஹோம் கிரவுண்ட்ல அ வின் பண்ற கிரவுண்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் ஆடிட்டீங்கன்ற மாரி நான் எடுத்துக்கிறேன். அடுத்து பல்வேறு அதர இதர மண்டல மண்டலங்கள் இருக்கு. எப்படி இப்ப எப்படி?
சரி, இது என்ன ஆகிடும்னா, இப்போ வேலுமணி அண்ணன் இங்கே ஃபுல்லாக மாஸ்க் காட்டிட்டாரு.
ம். பண்ட்டாரு. ம், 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 ம்.
சரியா? இப்போ அதற்கு நிகரான மாசை மற்ற மாவட்ட செயலாளர்களும் காட்டணும்.
இப்ப அது ஒரு போட்டி மாரி வந்துரும்.
ஆ இப்போ விழுப்புரத்தில் சிவிஎஸ் அண்ணன் காட்ட மாட்டாரா?
வேலுமணி அங்க அவர் பண்ணியிருக்காருன்னா, இங்க நான் பண்ணா தானே எனக்கு மரியாதை அப்படின்னு அவங்க நினைப்பாங்க.
சிவிஎஸ் அண்ணன் காட்ட மாட்டாரா? அவர் அப் அப்படின்னு நினைக்கல, அதை விட பெட்டராக பண்ணணும்னு நினைப்பார்.
ஓஹோ! ஓஹோ! ம்ஹ்ம்.
சிவிஎஸ் அண்ணன் அங்கே மாஸ் காட்டணும்னு நினைப்பார். இப்போ ராஜ் சத்யன்லாம் அங்கே போய் உட்காந்துருக்காரு. எங்கே? கோயம்புத்தூரில் இந்த இதில் போய் வந்திருக்காரு. இப்போ மதுரை மண்டலத்துக்கு வரும்பொழுது
இப்ப அங்க அவங்க
அங்கே அவங்க காட்ட மாட்டாங்களா? நான் கோவையில் நாங்கள்லாம் பார்த்தோம்ல, இப்போ நீங்கள் வந்து பாருங்கள், நாங்கள் மதுரையில் நாங்கள் காட்டுறோம் சீனு, மாஸ் காட்டுறோம், நீங்கள் வந்து பாருங்கள் அப்படின்வாங்க.
நாங்க காட்டுற சீனு. ம்.
அடுத்தது கரூர் விஜயபாஸ்கர் காட்ட மாட்டாரா?
ம்.
நான் யாருன்னு நான் காட்டுறேன் அப்படின்னு அவங்க இறங்கி ஒவ்வொரு இடத்துலையும் அங்கங்கே இருக்காங்க. சரியா?
ம்.
இவங்கெல்லாம் குறுநில மன்னர்கள் கிடையாது, இவங்கெல்லாம் அங்கங்கே செல்வாக்கு கொண்ட தலைவர்களாக இவங்க இருக்காங்க.
புரியுது, புரியுது. சென்னையில?
சரியா? சென்னையிலையும் காட்டு காட்டி தான் ஆகணும்.
ம்.
இன்ஃபேக்ட் சென்னையில் அதிமுக மோசமான ஒரு நிலைமையில் இருக்குது.
ம்.
சரியா?
வழக்கமாவே அங்க பெர்ஃபார்மன்ஸ் டவுனா தான் இருக்கும்.
மோசமான நிலைமையில் இருக்குது.
ம்.
இங்கேயும் காட்டியாக்க வேண்டிய ஒரு சூழல் தள்ளப்படுவார்கள். இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் வந்து நீங்கள் ஏன் ஒன்றுமே பண்ணாமல் இருக்கீங்க, அங்கெல்லாம் பாருங்கயா அப்படின்னும் பொழுது
ம். ம். ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் பேர சொல்லணும்னா?
நான் யார் பேரையும் எடுக்க விரும்பலை.
ம்.
சரியா? அதிமுகவில் இருக்கக்கூடிய யார் பேரையுமே நான் வந்து தனிப்பட்ட முறையில் குறை சொல்ல மாட்டேன்.
ம். இல்ல, இல்ல.
ஆனால் ஆனால் சென்னையை பொறுத்தவரைக்கும் நான் பொதுப்படையாக சொல்கிறேன், சென்னையில் வீக்காக இருக்குது கட்சி.
ம்.
சரியா? இதை பலப்படுத்தணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அனைத்து மாநில இது ரத்தத்தின் ரத்தங்களையும் நேசிக்கிறேன்.
ம்.
ஸோ எந்த தனிப்பட்ட நபரையும் நான் வந்து இவர் இவர் சரியில்லை அவர் சரியில்லைன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
பொதுப்படையாக சென்னையில் வீக்காக இருக்குது.
இப்ப
ஆனால் இங்கேயும் அவர்கள் சவால் விட்டு இங்கே நாங்கள் காட்டுறோம் பாருங்க அப்படின்னு இறங்கி காட்டணும். இப்போ நீங்கள் சவுத்து சொல்கிறாங்கல்ல, சவுத்தில் வந்து அதிமுக வீக்காக இருக்குது, நீங்கள் பாருங்கள் மதுரையில் எப்படின்னு காட்ட போகிறாங்க, தேனியில் என்ன காட்ட போகிறாங்க, திருநெல்வேலியில் என்ன காட்ட போகிறாங்க மாசுன்றதை பாருங்கள்.
ஆமா. சரி.
அடுத்து அடுத்த கட்டம் இவர் போகும்பொழுது, இவரோட பயணம் போகும்பொழுது, இப்போ பதினஞ்சு நாள்னு போட்டிருக்காங்க, அடுத்து போடுவாங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்து போகும்பொழுது அடுத்தடுத்த இடத்துலையும் இதே போல் ஒரு மாஸ் ரியாக்ஷன் இருக்கும்.
இப்ப ஒரு பக்கம் அவர் வந்து சட்டை போட்டுக்கிட்டு வாக்கிங் போறாரு, கூட்டம் கூடல அப்படின்னு சில காட்சிகள்லாம் எடுத்து போட்டு ஒரு திமுகவ சார்ந்தவங்க ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க.
தாராளமாக பண்ணுறேன், தாராளமாக பண்ணுறேன்.
என்ன பிரச்சனை திமுகவுக்கு?
ஏன்னா நான் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இந்த மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை தான் அவங்க பண்ணாங்க.
என்னவா இது இது வந்து அவங்களுக்கு உளவியலா என்ன தாக்கத்த ஏற்படுத்தியிருக்குன்னு நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு பிரச்சாரத்தை தயாநிதி மாறன் அந்த குரூப்பு முன்னெடுத்தது.
ம்.
என்னென்னா, இந்த குழந்தைகளை கொண்டு வருவாங்க.
ம்.
அம்மா வந்து பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கும்பொழுது அவங்க அந்த டெம்போவில் இருப்பாங்க, இந்த குழந்தைங்களை கொண்டு வருவாங்க.
ம், ம், ம்.
கொண்டு வரும்பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குழந்தைங்களை அ உச்சி முகர்ந்து பெயர் சூட்டுவாங்க.
ஆமா. ஆமா.
பெயர் சூட்டும்போது உச்சி முகர்வது அப்படின்றது ஒரு வழக்கம், ரொம்ப பண்பாடு.
ம். ஆ. ம், ம்.
சரியா? ஆனா அவங்க என்ன கேர்ஃபுல்லா இருப்பாங்கன்னா, அது குழந்தை, பச்சிளம் குழந்தை.
ம்.
சரியா? இந்த குழந்தைக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிடக்கூடாது.
ஆமா, ஆமா.
அதனால அவங்க கைய இது பண்ணிட்டு, அதை உச்சி முகர்ந்துட்டு குடுப்பாங்க.
ம்.
பாருங்க, குழந்தைக்கு முத்தம் குடுக்காம கைக்கு முத்தம் குடுத்துக்கிறாங்க.
ஓகே.
இப்படின்னு அத வந்து ஒரு பரப்புரை.
ம், ம், ம்.
சரியா? அவங்கள பொறுத்தவரைக்கும் அவங்க பல இடத்துல பேசிட்டே இருக்காங்க.
ம். கண்டிப்பா.
ஸோ அவங்களுக்கு ஏதாவது அவங்களுக்கு ஒரு இன்ஃபெக்ஷன் இருந்தா, அந்த இன்ஃபெக்ஷன் வந்து குழந்தைக்கு போயிடக்கூடாதுன்றது ஒரு சாதாரண ஒரு ஒரு தாய்மனம் கொண்ட ஒரு நபருக்கு இருக்கக்கூடிய ஒரு எண்ண ஓட்டம்.
ஒரு வயதானவங்க அப்படின்போது ஒரு இன்ஃபெக்ஷன் இருந்தா அது குழந்தைய பாதிக்கும். ரொம்ப சென்சிட்டிவா இருக்கும். குழந்தைங்க சாப்பிடுற சாப்பாடு எடுத்து வாயில போட்டு அப்படி
ஆ அது ஸ்டாலின் பண்ணாரே, இந்தா அப்படின்னு போட்டாரே, அந்த மாதிரி இல்ல. சரியா? அவங்க அத எ உணர்றாங்க. ஓகே. அப்படி இருந்ததையே இவங்க ஏளனம் பண்ணாங்க. சரியா? எந்த அளவுக்கு இவங்க கீழ்த்தனமானவங்கன்றத யோசிச்சு இல்ல பயப்படுறாங்கன்றத விட, திமுகவுடைய வேலையே இதாங்க.
பயப்படுறாங்களா திமுக?
நீ ஒண்ணும் இல்ல. இப்ப விஜயை பத்தி நீ கேட்கறாங்க கேள்வி. என்ன கேட்கறாங்க? விஜய் வந்து மூன்றாவது அணியாக வருவாரா? அப்படின்னு. ஏங்க அவர் அரசியல் கட்சி இப்ப தான் ஆரம்பிச்சிருக்காரு.
இபிஎஸ் அவர்கள் சொல்றாரு.
அவர் அரசியல் கட்சி இப்ப தான் ஆரம்பிச்சிருக்காரு. அவரு இதுக்கு மேல அவர் வருவாரா? வரமாட்டாரான்றது இனிமே போக போக தான் தெரியும். இப்ப நான் என்ன பேச முடியும்? அவருக்கு உரிமை இருக்கு வரத்துக்கு.
ம்.
அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே? இப்படி சொல்ல முடியுமா திமுகவால? சொல்ல முடியாது. சரியா?
ம்.
அது ஒரு பக்குவப்பட்ட ஒரு அர முதிர்ச்சி, அரசியல் முதிர்ச்சி இருக்கணும். இன்னொன்னு, இன்னொருத்தனை பார்த்து நாம ஏன் பயப்படணும்?
இவங்க தான் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணுவோம், ரைட் ஹேண்ட்ல டீல் பண்ணுவோம்லாம் திமுக சொல்லிட்டு இருக்காங்களே.
அதான் நாங்க இது லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணுவார் ஸ்டாலின். விஜய் என்ன என் ரைட் ஹேண்ட்ல துண்டு சீட்டு வச்சிருப்பாரா?
ம், ம், ம்.
அது என்ன லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றது? லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றவன் நீ எதுக்கு அவ்வளோ குதிக்கிற? சரியா? எதுக்கு சொல்ல வரேன்னா, சரி அரசியல் என்பது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஏன் சட்டமன்ற தேர்தல்களில் பரவலாக அதிமுக பொது தேர்தல்களில் பரவலாக வெல்கிறது, அல்லது பத்து ஆண்டுகள் தொடர்ச்சியாக வெ வெற்றி பெற்றதுக்கு பின்னரும் கூட ஏன் அவங்க வந்து டீசெண்டான ஒரு செவன்ட்டி ஃபைவ் சீட்ஸ் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வராங்க?
தொடர்ச்சியாக ஆட்சி.
ஏன் திமுக வந்து துடைத்து எறியப்பட்டு எதிர்க்கட்சி வரிசையிலே இல்லாத அளவுக்கு போகுது? அதிமுக ஒரே முறை தான் அப்படி சந்தித்திருக்கிறது. எப்போ? தொண்ணூற்றி ஆறில். இதை தவிர்த்து வேறு எந்த காலத்துலையும் அதிமுக எதிர்க்கட்சி வரிசையிலே இல்லாத ஒரு நிலை அப்படின்னு வந்தது கிடையாது. பலம் பொருந்திய எதிர்க்கட்சியாக ரெண்டாயிரத்தி ஆறில் கூட வந்து அமர்ந்தது. அதை விட கூடுதல் பலம் பொருந்திய எதிர்க்கட்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து அமர்ந்திருக்கிறது அதிமுக. அப்போ இது ஏன் நடக்குது? ஏன்னா அதிமுக மக்களுடன் மக்களாக இருக்கிறது. திமுக பொறுத்த வரைக்கும் நான் இந்த கூட்டணியெல்லாம் வச்சுருக்கேன், நான் இந்த அரித்மெட்டிக் வச்சுருக்கேன், நான் வந்து மீடியாவை கையில் வச்சுருக்கேன், இதையெல்லாம் நம்பித்தான் நாங்கள் கொண்டு போகணும்.
ஸ்ட்ராட்டஜி டீம் வச்சிருக்காங்க.
இதில் வந்து ஒரு தவறான ஒரு பரப்புரை என்னென்னா, திமுகவை பார்த்து அரசியல் கற்றுக்கொள்ளுங்கள், திமுகவை பார்த்து நாங்கள் ஏன் திமுகவை பார்த்து அரசியல் கற்றுக்கொள்ள வேண்டும்?
நீங்களே தனி ஸ்டைல்ல பெஞ்ச் மார்க் செட் பண்ணிட்டு இருக்காங்களே.
நாங்கள் ஏன் திமுகவை பார்த்து அரசியல் கற்றுக்கொள்ள வேண்டும்? நாங்கள் ஏற்கனவே பெஞ்ச் மார்க் செட் பண்ணியிருக்கோம். அரசியலை இப்படித்தான் கொண்டு செல்ல வேண்டும்னு செட் பண்ணி, அதனால தான் அதிகப்படியான ஆண்டு நாங்கள் தமிழ்நாட்டை ஆண்டிருக்கிறோம். அப்படின்னும் பொழுது நீங்கள் எங்களிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள் அரசியலை.
சரி, இப்போ உங்களுக்கு வந்து ஒரு
தேர்தல் அரசியலை எப்படி அணுக வேண்டும் என்று அதிமுகவிடமிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் நாங்கள் உங்களிடமிருந்து கற்றுக்கொள்வதற்கு எதுவுமே இல்லை. எதை கற்றுக்கொள்ள வேண்டும் தெரியுமா? எதை செய்யக்கூடாது என்பதனை கற்றுக்கொள்ளலாம்.
சரி ரைட்டு. இப்ப ஒரு பாசிட்டிவ் வைப் தொத்திக்கிச்சு. உங்களுடைய கட்சியாகட்டும், உங்க உங்களுக்கு சார்ந்த கூட்டணிகளாகட்டும், ஆம், பாஜகவுடைய அந்த செயல்பாட்டை, அந்த கோயம்புத்தூர்ல அவங்க கொடுத்த அந்த பங்களிப்பை, ஒத்துழைப்பை அப்ரிஷியேட் பண்றீங்களா? அதை பத்தி சில வார்த்தைகள் சொல்லுங்க.
ரியலி ராயல் சல்யூட்டுங்க.
ம்.
அதாவது பாஜக வந்து எல்லாருமே வந்து பாஜக சுமை சுமை பாஜக சுமை கிடையாது.
ம்.
எங்களை பொறுத்த வரைக்கும் பாஜக என்பது எங்களுடைய கூட்டணி கட்சி, எங்களுடைய தோழமை கட்சி அப்படின்னு நாங்கள் பார்க்கும் பொழுது பாஜக எங்களுடைய நண்பர் அப்படின்ற வகையில் எங்களுக்கு பலம் தான், அது சுமை கிடையாது.
ம்.
சுமைன்னு சொல்லக்கூடிய
பார்க்கலாம் இந்த கால்குலேஷன்ஸ்லாம் எப்படி ஒர்க் ஆகுது.
எந்த கால்குலேஷனும் நடந்துட்டு போட்டோம்.
ம்.
சி எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அதெல்லாம் நாங்கள் அந்த கால்குலேஷன்லாம் பண்ணிட்டு தான் நாங்கள் போய் சேர்றோம் கூட்டணி.
ம். ம்.
சரியா?
வேற வழி இல்லாம போய் சேர்ந்துட்டீங்கன்றலாம் இல்ல.
வேறு வழி இல்லாமலாம் ஒன்றும் கிடையாது. என்ன வழி இல்லாமல்?
ம். ம்.
நாங்கள் இப்போ இப்போ புலம்பிகிட்டு இருக்கிறது யார்? அதிமுக இப்படி ஆகிவிடும், அதிமுகவை பாஜக இது செய்துவிடும், அது செய்துவிடும், இது நீங்கள் ஏன்டா சொல்கிறீங்க?
திமுக கூட்டணி கட்சிகள்.
நீங்கள் ஏன்டா கவலைப்படுறீங்க?
ம்.
நீங்கள் திமுகவோட கூட்டணியாக இருக்கீங்க, நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. அதுவும் முக்கியமாக பாஜகவோட நாங்கள் சேர்ந்து விட்டோம் என்றால் ஈஸியாக ஜெயிப்போன்ற நிலையில் இருக்கீங்க நீங்கள்.
ஈஸி
நீங்கள் ஏன் ரொம்ப ஆதங்கப்படுறீங்க? அவ்வளோ நல்லவங்களா நீங்கள்? அதிமுகவை பற்றி அவ்வளவு அக்கறை கொள்ள கொள்ளக்கூடியவர்களா நீங்கள்? அப்படி இருந்தால் அதிமுகவோட நீ கூட்டணி வச்சிருக்க வேண்டியதானே?
லாஜிக்கல்.
சரியா? அப்போ அதிலிருந்து என்ன தெரியுது? நீங்கள் துடைத்து எறியப்பட போகிறீர்கள்.
ஓகே.
திமுகவாவது எதிர்கட்சியில் வருமா வராதான்ற ஒரு விவாதம் வைக்கலாம்.
ம்.
கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய இந்த தொங்கு சதைகள் மொத்தமாக அப்புறப்படுத்தப்படுவார்கள், டெபாசிட்டை இழப்ப இழப்பார்கள்.
எம்எல்ஏ கூட வர மாட்டாங்களா?
இந்த நிலைக்கு தான் இவர்கள் போவார்கள்.
பெரிய பெரிய வார்த்தைகள்லாம் சொல்றீங்க. நடக்க போதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். என்னென்ன பத்து மாசம் தான் இருக்குது. உங்களுடைய பயணத்திற்கு வாழ்த்துக்கள். அடுத்தடுத்து எப்படி இருக்க போகுது, ஒரு ஒரு மண்டலத்திலையும் உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம்.
இன்னும் நிறைய சுவாரஸ்யங்கள் காத்திருக்கின்றன.
பார்ப்போம். நன்றி.